ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி பாருங்கள் மீன் குழம்பு, சங்கரா மீன், சின்ன சின்ன மீன் வாங்கி குழம்பு வைக்கலான்ட்டு. ரொம்ப நாள் ஆச்சு மீன் குழம்பு வச்சு, அதான் சரி வைக்கலான்ட்டு ஒரு ஐடியா இல்லை வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். பாருங்கள், மீன் வந்து உப்பு போட்டு வச்சுருக்கேன். இது பாருங்கள் புளி, நான் வந்து புளியை வந்து கரைச்சி வச்சுக்குவேன் எப்போவுமே. இதை பாருங்கள், இது கருப்பு புளி கரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இது வந்து வெள்ளை புளி தனித்தனியாக வாங்கி வச்சுருக்கேன் நான். இது வந்து இதையும் கரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பேன். மஞ்சத்தூள் உப்பு அது ரெண்டையும் போட்டுருவேன். அதில் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி உப்பு கொஞ்சம் கெட்டு போகாமல் இருக்க மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு நல்லா கரைச்சி இதை பாருங்கள், வெங்காயம் தக்காளியை வதக்கிட்டு நமக்கு என்ன அளவு தேவையோ அந்த அளவுக்கு புளியை நம்ம வந்து ரெண்டையும் பகிர்ந்து ஊற்றிக்கலாம். இதில் பாதி அதில் பாதி ஊற்றினோம்னா இப்போ குழம்பு வந்து வெள்ளையாகவும் இருக்காது. அதே சமயத்தில் பாரு கருப்பு புளி ஊற்றுறோம், கருப்பாகவும் இருக்காது. கலந்து ஊற்றினோன்னா நான் புளிங்களை வந்து ரெடி பண்ணி வச்சுக்குவேன். ரெடி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கிட்டேன்னா அது நமக்கு ஒரு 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 மாதம் வரைக்கும் நம்ம அதை உப்பும் புளியும் போடுறதுனால வீணாக போகாது. இந்த கடையில் வாங்கி பண்ணுறோம் இல்லையா, அது மாதிரி. இது வந்து மிளகாத்தூள், நம்ம கலந்த மிளகாத்தூள், வீட்டில் அரைக்கிற மிளகாத்தூள் தான் அது வச்சுருக்கோம். இதை நான் அதை ஊற்றிட்டு நான் எடுத்துக்கொண்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அது பாட்டு கிடக்கும். ஒரு ஒரு மாதத்துக்கு கூட நீங்கள் வச்சுக்கலாம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை பாருங்கள், நீங்கள் மீன் குழம்புக்கு அதை போட்டுட்டேன். அதில் நல்லா தண்ணியை ஊற்றி புளியை ஊற்றிட்டேன். அந்த மீனில் கொஞ்சம் உப்பு போடுறதுனால அந்த புளியில் கொஞ்சம் உப்பு போட்டு வைக்கிறோம் இல்லையா, அதனால் நீங்கள் வந்து இப்போ குழம்புக்கு வந்து பார்த்து தான் உப்பு போடணும், அள்ளி கிள்ளி கொட்டிடக்கூடாது மறந்துட்டு. இதை பாருங்கள், இது வந்து வெங்காயம் தக்காளி முதல்ல வதக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து தக்காளி போட்டு பச்சை மிளகாய், மாங்காய், இன்னும் இதில் வந்து நம்ம மீன் குழம்புல கத்திரிக்காய் ரெண்டு கத்திரிக்காய் அரிஞ்சு போடலாம். இப்போ இந்த மாதிரி நமக்கு என்ன தே தேவையான காய்கறிகளை சும்மா ஒன்று ஒன்றுக்கு அப்படி போட்டு வைக்கலாம். இன்றைக்கி நான் வந்து வெறும் மாங்காய் மட்டும்தான் போட்டு வைக்கலான்ற ஐடியாவில் அதை பாருங்கள் தக்காளி போடுறேன். போட்டு அது பாருங்கள் நல்லா வதக்கிட்டு, அது பாருங்கள் நாலு பச்சை மிளகா போட்டால் மீன் குழம்புக்கு மணமாக இருக்கும். பச்சை மிளகா அப்படி போட்டுட்டு அந்த ரெண்டே ரெண்டு மாங்காய் துண்டு போட்டிருக்கேன், ரொம்பலாம் ஒன்றும் போடலை. ஒரு ரெண்டு மாங்காய் துண்டை போட்டு அந்த பச்சை மிளகாய் அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம இதை குழம்பு வைக்கும்போது பாருங்கள் மணமாக இருக்கும் வீட்டில். அது சட்டி பார்த்தீங்களா, கருப்பு சட்டி இங்கே வச்சுருக்கேன். என்கிட்ட எல்லா கலர் சட்டியும் இருக்கும். இந்த மண் கலர் சட்டி இருக்கும் இல்லையா, அதுவும் வச்சுருப்பேன். கருப்பு சட்டி வச்சுருப்பேன். நான் மேக்ஸிமம் மீன் குழம்பு சட்டியில் தான் வைப்பேன். ரெண்டே ரெண்டு மாங்காய் துண்டு தான் போட்டேன். மீன் ரொம்ப ஒன்றும் வாங்கலை, சங்கரா மீன் குட்டி மீன் குழம்புக்கு மட்டும்தான் வாங்கியிருக்கோம். அதனால் இந்த சட்டி போதும்ன்ட்டு இந்த சட்டியிலே வச்சுருக்கேன் பாருங்க. கருப்பு சட்டி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதை எங்கே வாங்கினேன்னு தெரில, மாங்காடு கோயில்கிட்டயே இங்கேயே வாங்கின ஞாபகம் இல்லை எனக்கு. பாருங்கள் குழம்பு நல்லா அதை பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். அந்த பச்சை மிளகா ரெண்டை போட்டு, பச்சை மிளகா நீங்கள் வந்து இப்போ மீன் குழம்புல கீறி போட்டிங்கன்னா அது ஒரு தனி மணமாக இருக்குங்க. அப்புறம் இதை பாருங்கள், அதை குழம்பை தாளித்து அதெல்லாம் இந்த முதல்ல காமிச்சோம் அந்த மாதிரி புளியை ரெண்டு புளியை ஊற்றி மிளகாத்தூளும் போட்டு நல்லா கொதிக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த பாருங்கள் நல்லா கொதிக்குது. இப்போ நான் வந்து அதில் மீன் போட போகிறேன்.
பாருங்கள், அந்த மீன் எடுத்து முட்டை வேறு வேக வச்சுருக்கேன். ஏன்னா வேறு ஒன்றும் ஃப்ரைலாம் பண்ணல இன்றைக்கினா. அதனால் பாருங்கள், குழம்பு கொதிக்குது. மீனை போடுறோம் நம்ம அதில். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா உப்பு காரம் எல்லாம் ஏறி குழம்பு பார்க்கவே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மீன் ஆனால் ஒன்று நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், புளியை கரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம பண்ணும்போது அதில் வந்து கெட்டு போகாமல் இருக்க உப்பு போடுறோம் இல்லையா, அதனால் குழம்புக்கு ஊற்றும் போது கொஞ்சம் உப்பு கம்மியாக பார்த்து தான் போடணும். அதை மட்டும் மறந்துடாதீங்க. மஞ்சத்தூளும் மஞ்சத்தூளும் அதில் போடுறோம் வீணாக போகாமல் இருக்க. அதனால் அந்த மஞ்சத்தூளையும் வந்து நீங்கள் கம்மியாக தான் குழம்புக்கு போடணும், பார்த்துக்கிட்டு போடணும். மஞ்சத்தூள் உப்பு இது வந்து நீங்கள் பார்த்து தான் குழம்புக்கு போடணும். ஏன்னா அது கெட்டு போகாமல் இருக்க போடுறோம். இல்லை நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டுக்கலாம். ஒ- ஒரு சிலருக்கு அதிக தேவைப்படாதுன்னா போடாமலும் இருக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. மற்றபடி பாருங்கள், நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. பாய்.